Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். போன வீடியோவில் ஆரி ஒர்க்குக்கு தேவையான மெட்டீரியல்ஸ்லாம் பார்த்தோம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஆரி ஃப்ரேமில் இந்த கிளாத் எப்படி வந்து ஃபிக்ஸ் பண்ணுறது, இந்த ஃப்ரேம்லேருந்து எப்படி நம்ம ஆரி ஸ்டாண்டில் வந்து ஃபிக்ஸ் பண்ணுறது அப்படின்றது தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். இதில் வந்து ஆரி ஃப்ரேமில் ரெண்டு ரிங் கொடுத்துருப்பாங்க. இதில் வந்து இங்கே பாருங்கள், அட்ஜஸ்டபிள் ஒன்று இருக்குது இல்லைங்களா, இது வந்து கிளாத்துக்கு மேலே வரும், இந்த ரிங் வந்து கிளாத்துக்கு கீழே வரும். சரிங்களா? இப்போது இந்த ரிங்கை கீழே வச்சுக்கிட்டு கிளாத்தை நல்லா என்ன செய்யணும்னா பிரித்து போட்டுக்க வேண்டியதுதான். நல்லா பிரித்து போட்டுட்டு சுருக்கம் இல்லாமல் நல்லா இது பண்ணிவிட்டு ஆரி ஃப்ரேமை மேலே இப்படி வச் நல்லா வச்சுட்டு நல்லா ப்ரெஸ் பண்ணி விடுங்க. நல்லா ப்ரெஸ் பண்ணதுக்கப்புறமா என்ன செய்யணும் அப்படின்னா, கையில் இப்படி ஃப்ரேம் எடுத்துகிட்டு இந்த ஸ்க்ரூ இருக்கு இல்லையா, இதை நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டு இங்கே பாருங்கள், கிளாத்தை இந்த ஃப்ரேமில் ஃபிக்ஸ் பண்ணுற மாதிரி லைட்டாக இந்த மாதிரி சுற்றி லைட்டாக கொஞ்சம் கொஞ்சமாக அட்ஜஸ்ட் பண்ணி இழுத்து விடுங்க. ஏன் அப்படி பண்ணுறோன்னா, லைட்டாக இது பாருங்கள், இந்த மாதிரிலாம் சுருக்கம் இருக்கும் இல்லையா, இந்த மாதிரிலாம் சுருக்கம் இல்லாமல் வரணும். அதுக்காக தான் நல்லா சுருக்கம் இல்லாமல் பொறுமையாக அட்ஜஸ்ட் பண்ணி இழுத்து விடுங்க. ரொம்ப பொறுமையாக இழுத்து விடணும். கிளாத்துங்களாம் பொறுமையாக பண்ணணும். ஏன்னா வேகமாக பண்ணோம் அப்படின்னா இந்த ஃப்ரேமை விட்டு கிளாத்து கீழே வந்துடும். அதனால் பொறுமையாக கிளாத்தை நல்லா சுற்றி பொறுமையாக இழுத்து விட்டுட்டு வாங்க. இங்கே பாருங்கள், சுருக்கம் இருக்கு இல்லையா, இந்த சுருக்கம் தெரியக்கூடாது. நல்லா ஃபிக்ஸ் பண்ணணும், நல்லா டைட்டாக ஃபிக்ஸ் பண்ணிக்கணும். பொறுமையாக செய்யுங்க. இப்போது நல்லா சுற்றி ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு தட்டி பாருங்கள், ஒரு சத்தம் கேட்கும். அந்த மாதிரி சத்தம் கேட்குதா பாருங்கள். சத்தம் கேட்டுடுது. கேட்டதுக்கப்புறமா இந்த ஃப்ரேமை ஆரி ஸ்டாண்டில் ஃபிக்ஸ் பண்ணணும். இப்போ நம்ம ஆரி ஸ்டாண்டில் இங்கே பாருங்கள், இங்கே வந்து ஒரு அட்ஜஸ்டபிள் ஸ்க்ரூ கொடுத்துருப்பாங்க. நம்ம அங்கே இது மேலே வந்து அந்த ஃப்ரேமை வைக்கும் பொழுது சின்னதாக இருந்தால் பெருசாக இருந்தால் அதுக்கேற்ற மாதிரி நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும். இதோ கொடுத்துருக்காங்க பாருங்கள், இதை கொஞ்சம் லூஸ் பண்ணிக்கணும், இல்லை டைட் பண்ணிக்கணும். இந்த ரெண்டு இதுலேயும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும். இப்போது நம்ம ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருந்த இந்த ஃப்ரேம் எடுத்து இதில் வந்து இப்போ இதுமாரி வந்து வைக்க போகிறோம்.
இதை வச்சுட்டு இதில் நம்ம சுற்றி ஃபிக்ஸ் பண்ணின்னு வர வேண்டியது தான். அதை கீழே அதுக்கேற்ற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஃபிக்ஸ் பண்ணிட்டோமா? ஃபிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா கொஞ்சம் சின்ன சின்ன இடத்துல வந்து சுருக்கம் தெரியுது இல்லையா, அந்த சுருக்கம் தெரியாமல் இருக்கிறதுக்கு கொஞ்சம் நல்லா கிளாத்தை எல்லா சைடும் அட்ஜஸ்ட் பண்ணி இழுத்து விட்டுக்கோங்க. இப்போ நல்லா கிளாத்தை ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டோம் இல்லையா. இந்த இதுலேருந்து நம்ம ஏன் நாடா சுற்றி இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம கிளாத்தை வந்து என்ன செய்கிறோன்னா இப்படி பிடிச்சி வந்து லைட்டாக அட்ஜஸ்ட் பண்ணி இழுக்கிறோமா, இழுக்கும்போது என்ன செய்யும் அப்படின்னா, இது வந்து மரம் உடன் இல்லையா, இது என்ன செய்யும்னா நம்மளுடைய கிளாத்தை வந்து டேமேஜ் பண்ணும். அந்த டேமேஜ் பண்ணாமல் இருக்கிறதுக்காக தான் நம்ம கீழே வந்து இந்த நாடாவால் சுற்றி இருக்கிறோம். சுற்றிட்டு இது மாதிரி இன்னும் பொழுது அது வந்து அந்தளவுக்கு டேமேஜ் பண்ணாது. ஓகேங்களா? இப்போ இந்த இது கொஞ்சம் லூஸாக இருக்கா இல்லைன்னு பார்க்கறதுக்கு நம்ம கையால் பண்ணுறதை விட இந்த மாதிரி சாவி ஒன்று வச்சுக்கிட்டு லைட்டாக நம்ம பண்ணும் பொழுது இன்னும் நல்லா நமக்கு டைட் கிடைக்கும். கிளாத் நல்லா போயிட்டு நல்லா ஃபிக்ஸ்டாகி உட்காரும். நல்லா இது மாதிரி டைட் பண்ணிக்கோங்க. நல்லா டைட் பண்ணிக்கிட்டிங்கன்னா போடுறதுக்கு நமக்கு ஈஸியாக இருக்கும். கிளாத் நல்லா டைட்டாக இருந்ததுனா தான் நம்ம நூல் கொடுத்து மேலே ஊசி வந்து மேலே எடுக்கும் பொழுது நல்லாயிருக்கும். கிளாத் இது மாதிரி ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. தட்டி பாருங்கள், சத்தம் வருது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம எப்படி ஆரி ஃப்ரேமில் கிளாத்தை ஃபிக்ஸ் பண்ணுறது, ஸ்டாண்டில் வந்து எப்படி ஃப்ரேமை ஃபிக்ஸ் பண்ணுறதுன்னு பார்த்தோம். நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம பேசிக் வந்து செயின் ஸ்டிச் வந்து பார்க்கலாம். Okay friends, thank you.